திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி சற்று முன் பரபரப்பு. அதிமுகவிலிருந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிக பிரபலமான ஒரு முக்கிய புள்ளி திமுகவுக்கு செல்ல இருப்பதாகவும் அவரிடம் இரு திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் பொள்ளாச்சி ஜெயராமனிடம்தான் திமுகவினர் பேசி வந்ததாகவும் அடுத்த வாரம் இது தொடர்பான அறிவிப்பு வர இருப்பதா சொல்கின்றாங்க திமுகவினர். ஆனால் அது திமுகவுக்கெல்லாம் செல்ல மாட்டார் என்கின்றார் கோவை மாவட்ட அதிமுகவினர். அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு செல்லும் முக்கிய பிரமுகர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே வருகிறது. திமுகவில் தற்போது இருக்கும் முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர் என பலர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்றவர்கள்தான் என்பது தெரிஞ்ச விஷயம். ஜெயலலிதா காலத்திலும் அதற்கு முன்பும் பின்பும் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு செல்வது சகஜம்தான். இந்த நிலையில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு திமுகவுக்கு செல்லும் அதிமுக பிரமுகர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதில் செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, முத்துசுவாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கத்தமிழ்ச்செல்வம் என பலரை நம்ம சொல்லலாம். சமீபத்தில் கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் உள்ளிட்டோர் திமுகவில் இணைஞ்சாங்க. சேர்ந்த புதிதிலேயே அவர்களுக்கு பதவியும் வழங்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி மீது சில சீனியர் அதிமுகவினர் மீதிருந்த அதிருப்தியில இருக்கும் நிலையில அவர்களின் முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சில திமுக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஈரோட்டில் அதிமுகவின் முக்கிய முகங்களாக இருந்த தோப்பு வெங்கடாஜலம் கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாததால அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சார். தற்போது அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதே போலதான் அமைச்சர் முத்துசுவாமியும் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தவர் தான். இப்படி கொங்கு மண்டலத்தில் திமுக வலுவா அதிமுக புள்ளிகளை இயக்கும் முயற்சி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு இருக்கும் செந்தில் பாலாஜி பல அதிமுக நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கோவையின் மிக முக்கிய அதிமுக புள்ளியான பொள்ளாச்சி ஜெயராமனோட பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படும் நிலையில் அவர் திமுகவில் இணையலாம் என உடன் பிறப்புகளிடையே கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. திமுகவுக்கு வந்தால் மாவட்ட செயலாளர் பதவி, அடுத்த தேர்தலில் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என பேசியதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து விலகப்பட்டிருக்கும் நிலையில் சீனியர்களை மதிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. இந்த நிலையில் திமுகவின் ஆஃபர்களுக்கு தோப்பு வெங்கடாச்சலம் ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் திமுகவில் இணைய யோசித்து வருவதாகவும் கடந்த ஒரு வார காலமாகவே ஜெயராமன் திமுகவில் இணைய போகிறார் என்ற தகவல் வெறும் வதந்திதான் எனவும் அவர் அதிமுகவிலே தொடர்ந்து பயணிப்பார் என அதிமுகவினர் உறுதியா சொல்கின்றாங்க.
எது உண்மை என்பது அடுத்த வாரம் தெரியும் என்கின்றார் கோவை அரசியல் புள்ளிகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுக கட்சியை விட்டு திமுக கட்சிக்கு அமைச்சர்கள் தாவுகின்றார்களா? திமுக இம்முறை வெற்றி பெறுமா, இல்லை அதிமுக வெற்றி பெறுமா? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே comment சொல்லுங்கள்.